Audio Jungle. Audio Jungle.
நெமிலி அருகே வேட்டாங்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் வேட்டாங்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரளா தேவி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதுகலை ஆசிரியர் ஜெயவேலு வரவேற்றார். இந்த சிறப்பு முகாம் கடந்த இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு வாரம் பல்வேறு நிகழ்ச்சி நிரல்களை உள்ளடக்கி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வேட்டாங்குளம் அரசினர் உயர்நிலைப் பள்ளி, நெமிலி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பொது இடங்களை சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தினர். மேலும் சமுதாய முன்னேற்றத்திற்காக பல்வேறு தலைப்புகளில் செயலாற்றி சேவை பணிகளை மேற்கொண்டனர். அவர்களை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக இந்த சிறப்பு முகாமிற்கான நிறைவு விழா அக்டோபர் இரண்டு வேட்டாங்குளம் அரசினர் உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு அவர்கள் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு பாராட்டு சான்றிதழையும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் Vedaiah, lion Rajamanickam, lion Krishnan, lion Asokan, முன்னாள் ஆசிரியர் வெண்ணிலா ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இறுதியாக முதுகலை ஆசிரியர் விநாயகமூர்த்தி அவர்கள் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பிரகாசம்.